நண்பா, இதை தூக்க வா வா. சின்ன கரும்பு வாங்க. சின்ன பசங்க உள்ள வா, உள்ள வா, ரோப் உள்ள வா. ஏய். ஆ, சின்ன பசங்க வெளியே வந்துரு, போதும், உள்ள போகாத. என்னாச்சா? பார்த்து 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 பார்த்து.
அவர் வெளியே ஏற்றி விடுங்கப்பா. அவர் எல்லா சிலைக்குள்ளேயும் திருறாரு. அவரு அவரை வெளியே அனுப்பு முத.
தம்பி, அங்க சிலை அங்க யாவிக்கிற எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, ஃப்ரெண்ட்ல வாங்க.
வெளியே வாப்பா, நீ முத வெளியே வா.
நண்பா, என்னாச்சு? வெயிட் அதிகமா? நான் வரவா? வாப்பா வாப்பா,
வா. ஏ டவர் கீழ நிக்கிறாரு.
ரோப்பு வராத.
ஏய் இவளை கூப்பிடு. உனக்கு காது கேக்குதா இல்லையா? உன்னை தானே கூப்பிடுறாங்க, கிளம்பு. எப்பா சிலையை தூக்கிட்டு வாங்க சார். இந்த ரோப்பை டைட்டா பிடிங்க. இப்ப ரோப்பை இழுத்து பிடிங்களே. இப்ப ரோப்புக்கு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வைங்க சிலைய.
தூக்க தூக்க, மேல தூக்க, விநாயகர் தூக்க. ஆ, கொஞ்சம் ரோப் லூஸ் பண்ணுங்க. ஏய், அப்படியே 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 அப்படியே. ஏய், கீழே சார்.
இப்ப சிலையை எங்க தூக்கிட்டு வாங்க. அங்க ஏன் நடுவில் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க?
வா வா வா, இந்த வாங்க.
வா வா, தூக்கிட்டு வா தம்பி. அதை அனுப்பிடு மக்கா.
உள்ள யார்? நாளைக்கு வந்து பாத்து. உள்ள இன்னும் யாரும் அனுப்பல. அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
வைப்பா வைப்பா, வழி விடு. தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரோப்பை கொஞ்சம் டைட்டா பிடிங்க. இப்ப ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வைங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
தம்பிகளா கிளம்பு. ரோப் அங்க டைட் பண்ண சொல்லுங்க. அவ்வளோதான், தூங்க. வழி விட, வழி விட, வழி விடுப்பா, வழிவிடுப்பா. சிலைக்கு கொடுத்த நண்பர்களோட கிளம்பிடு, அப்படியே கிளம்பி செல்லு.
சிலையை கரைக்க கொண்டு போன சிலையில வந்தவங்க கிளம்புங்களாம், கிளம்புங்க.
கரெக்டா செஞ்சிடும். அவங்க அவங்க பாத்துருவாங்க. சிலையை மட்டும் அவங்க பாத்துருவாங்க. கடைசி
அடுத்தடுத்து பின்னாடி சிலை வருது பாருங்க, நீங்க கிளம்புங்க.
கடைசி வழி விடு, வழி விடு. விடு விடு. ஓகே தம்பி, வழி உள்ள வா.
அப்படியே அப்படியே வைங்க, முன்னாடி வைங்க, அப்படி வைங்க.
வழி விடு, வழி விடு. பார்த்துப்பா, கீழே கல் இருக்குது, பார்த்து இடிச்சுட்டு போறேன் தம்பி.
நான் ரொம்ப பிச்சு பிச்சு.